அனைவருக்கும் இதயத்தின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் இதயம் மந்த்ராவின் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
கரூர் நெரிசல் சம்பவம் தொடர்பாக டெல்லியில் சிபிஐ அதிகாரிகள் முன் தவெக தலைவர் விஜய் நேற்று ஆஜரானார். அவரிடம் 6 மணி நேரம் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். 7 மணி நேரம் தாமதமாக கரூர் வேலுச்சாமிபுரம் சென்றது ஏன்? கூட்டம் அதிகம் கூட வேண்டும் என தாமதமாக சென்றீர்களா? குடிநீர் பாட்டில்கள் கூட விநியோகம் செய்யவில்லையே ஏன்? போலீஸ் விதித்த நிபந்தனைகளை மீறியது ஏன்? நெரிசல் ஏற்பட்டதும் chennai க்கு அவசரமாக கிளம்பி சென்றது ஏன் என்பன போன்ற பல கேள்விகளை சிபிஐ அதிகாரிகள் கேட்டனர். அவற்றுக்கு விஜய் அளித்த பதிலை சிபிஐ அதிகாரிகள் பதிவு செய்து கொண்டனர். விசாரணை முடிந்த நிலையில் இன்று காலை தனி விமானத்தில் டெல்லியிலிருந்து விஜய் திரும்பினார். அவருடன் இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் வந்தார். டெல்லியில் சிபிஐ அதிகாரிகள் விஜயிடம் நடத்திய விசாரணை பற்றி நிருபர்கள் கேட்டனர். உள்ளே நடந்ததை சொல்வது சரியாக இருக்காது. தமிழக அரசு செய்த குளறுபடிகள் எல்லாரும் அறிந்ததுதான். அதை சிபிஐயிடம் கூறியிருக்கிறோம் என சொல்லி 3 விஷயங்களை நிர்மல்குமார் பட்டியலிட்டார். மீண்டும் விசாரணைக்கு வர விஜயை சிபிஐ அழைத்தனர். ஜனநாயகன் ரிலீஸ் வேலைகளை முடித்துவிட்டு பொங்கலுக்கு பிறகு ஆஜராவதாக விஜய் சொன்னார் எனவும் நிர்மல்குமார் கூறினார்.
எங்களுடைய தலைவர் நேற்று டெல்லியில சிபிஐ அலுவலகத்தில் ஆஜராகி அவர்களுக்கு தேவையான விளக்கத்தை அளித்தார். மேலும் இது தொடர்பாக அவர்கள் அதாவது இன்னைக்கு இன்றும் இல்லை இந்த வாரம் பொங்கல் நிகழ்ச்சியும் இருக்குது. படம் ரிலீஸ் சம்பந்தமாகவும் எங்களுடைய தலைவருக்கு பல கூட்டங்கள் டிஸ்கஷன்ஸ் இருக்கிற காரணத்தினால நாங்களே வேறு ஒரு தேதிக்கு நாங்கள் வேண்டுமென்று கேட்டுக்கொண்டோம். அதன் அடிப்படையில் அடுத்த வாரம் ஏதாவது ஒரு தேதி எங்களுடைய தலைவரின் நேரத்தை பொறுத்து வேறொரு தேதியில் மீண்டும் ஒரு நாள் ஆஜராகி தேவையான விளக்கத்தை நாங்கள் இன்னும் கொஞ்சம் பெண்டிங் இருக்கிறதெல்லாம் நாங்கள் முடிக்கணும் கேட்டுக்கொண்டார்கள். ஸோ அதன் அடிப்படையில் தான் நாங்கள் அடுத்த வாரம், ஏன்னா இன்னைக்கு பல நிகழ்ச்சிகள் ஆல்ரெடி எங்களுடைய தலைவருக்கு பிளான் ஆயிருக்கனால அதனால நாங்கள் அடுத்த வாரம் அது தொடர்பாக மீண்டும் கேட்டுக்கொண்டோம். அந்த தேதி முடிவான பிறகு கண்டிப்பாக அது தொடர்பாக தெரிவிப்போம். இல்ல இன்னும் நாங்கள் முடிவு செய்யவில்லை. நாங்கள் முடிவு செய்து எங்களுடைய தலைவரின் நேரத்தை பொறுத்து அது ஏதாவது ஒரு நாள், ஏனால் தேர்தல் நேரம் இருக்கிறது, நிறைய கூட்டங்களும் நாங்கள் நிகழ்ச்சிகளும் ஆல்ரெடி நாங்கள் பிளான் பண்ணி வச்சிருக்கிறோம். ஸோ அதை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஸோ அது தேதி நாங்கள் என்ன கன்ஃபார்ம் பண்றோம்னு சொல்லியிருக்கோம். ஸோ அதனால அதன் அடிப்படையில் இன்னும் ஒரு சில நாட்கள்ல நாங்கள் தேடி முடிவு செய்து நாங்கள் அங்கே தெரிவித்த பிறகு அவர்கள் அதுக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்வார்கள். எங்களுடைய தலைவருக்கு வந்தது விட்னஸ் சம்மன், உங்க எல்லாருக்கும் தெரியும். உள்ள நடந்த உள்ள என்ன நடந்ததுன்ற தெரிவிக்கிறது அது மாண்பாக இருக்காது. கரூர் சம்பவத்தை பொறுத்தவரை எல்லாருக்கும் நாங்கள் பல தடவை சொல்லிட்டோம், தமிழக மக்கள் எல்லாருக்கும் தெரியும் அங்க என்ன நடந்துச்சுன்னு. ஒண்ணுல ஒரு சிம்பிள் உதாரணம், 607 காவல்துறை வந்து காவலர்கள் நாங்க டிப்ளாய் பண்ணியிருந்தோம்னு சொல்லி சிஎம் சொல்லியிருந்தாரு. 607, அதாவது சும்மா குத்து மதிப்பால் 607 காவலர்கள் சட்டசபையில சொல்லியிருந்தாரு. திரு டேவிட்சன் அவர்கள் வந்து 500 காவலர்னு சொல்லியிருந்தாரு. ஒரு சின்ன முரண்பாடு சொல்றேன். ஒரு சின்ன சாதாரண விஷயத்திலே எவ்வளவு முரண்பாடுகள் இந்த அரசிலிருந்து ஒவ்வொரு சட்டசபையில சிஎம் சொன்னதுக்கும் திரு டேவிட்சன் அவர்கள் சொன்னதுக்கும். ஏன்னா அவசரப்பட்டு இவர்கள் பல விதத்துல இந்த கேஸ்ல நிறைய தவறுகளை இந்த ஆரம்பத்துல இந்த கரூர் இன்சிடென்ட் நடந்திருந்து அது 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 நடப்பதற்கு காரணமாக இருந்ததும் பல விஷயங்கள் தமிழக அரசும் காவல்துறையும் செய்துள்ளது. அது சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்தையும் எங்களால் முடிந்த அளவு நாங்கள் கொடுத்திருக்கிறோம். அடுத்ததாக கடந்த வாரம் கரூர் சம்பவத்தில், அதாவது போஸ்ட்மார்ட்டம்ல பல குளறுபடிகள் நடந்துள்ளது என்று நாங்கள் பல புகார்கள் முன்னனே கூறியிருந்தோம். அந்த பாதிக்கப்பட்ட இறந்தவர்களின் குடும்பங்களை கூப்பிட்டு காவல்துறையினர் மிரட்டி முன்தேதியிட்டு கையெழுத்து வாங்கியதாக பல புகார்கள் வந்தது. அது குறித்தும் சிபிஐயிடம் நாங்கள் எங்களுடைய புகார்களை தெரிவித்துள்ளோம். ஏன்னா பல இறந்தவர்களுடைய குடும்பத்தினரை அழைத்து அவர்களை மிரட்டி அவர்களிடம் முன்தேதியிட்டு நாங்க தான் அவசரமா போஸ்ட்மார்ட்டம் முடிச்சு தர சொன்னோம்னு சொல்லி தமிழக கரூர் நகர ஸ்டேஷன்ல இருந்து கரூர் எஸ்பி ஆபீஸ்ல இருந்து கூப்பிட்டு மிரட்டியதாக ஆதாரத்துடன் நாங்கள் புகார்களை தெரிவித்துள்ளோம். அது சம்பந்தமாக விரிவாக விசாரணை நடத்துவேன் என்று CBI தெரிவித்தார்கள். கரூர் விஷயத்தில் நியாயம் கிடைக்கப்பட வேண்டும், அட் எனி காஸ்ட்.
கூட்டணியில் சேர வேண்டும் என தவெகவுக்கு பாஜக நெருக்கடி கொடுக்கிறதா என்ற கேள்விக்கும் கூட்டணி நிலைப்பாடு பற்றி விஜய்தான் முடிவெடுப்பார் என நிர்மல்குமார் சொன்னார்.
ஜனநாயகன் பொறுத்தவரை எங்களுடைய தலைவருடைய கடைசி படம். தமிழக மக்கள் அனைவரும், தமிழக மக்கள் ஒட்டுமொத்தமாக, ஒட்டுமொத்த திரைத்துறையினரும் இந்தியா மக்கள் முழுவதும் இதை பீஸ்ஃபுல்லா எங்களுடைய தலைவருக்கு ஒரு நியாயமான ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு நல்ல படம், நல்ல ரிலீஸ் வந்து இருக்கணும்னு விரும்புகிறோம். படம் ரிலீஸ் ஆகட்டும், நீதிமன்றத்திலிருந்து வரட்டும், அதுக்கப்புறம் விரிவான உங்களுடைய கேள்விகளுக்கு நாங்கள் பதில். வேற
CBI விசாரணையே பாஜகவின் அழுத்தத்தின் காரணமாக நடைபெறுது.
என்னென்ன இல்ல இங்க பாருங்க, எங்களுடைய தலைவருடைய கடைசி படம் அது. அதனால நாங்கள் இது சம்பந்தமாக நீதிமன்றத்திலிருந்து முடியட்டும், இன்னும் ஒன்னு அவசரம், நீதிமன்றத்தை முடியட்டும், கண்டிப்பாக பேசுவோம் எல்லா விதத்திலும். இங்க பாருங்க, ஒரே வருஷம் இங்க பாருங்க, கண்டிப்பாக இல்ல கண்டிப்பாக அதற்கு எல்லாத்துக்கும் யார் ஆதரவு தெரிவித்த அனைவருக்கும் நாங்கள் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக்கிறோம். இது எங்களுடைய தலைவருடைய சென்டிமெண்டலா இது கடைசி படம். அது எல்லாருக்கும் நாங்க உணர்ச்சி பூர்வமாக அனைத்து எங்களுடைய தொண்டர்களும் சரி, தமிழக மக்களும் சரி, ஒட்டுமொத்த இந்திய மக்களும் இதுக்காக காத்துட்டு இருக்கோம். அது பீஸ்ஃபுல்லா முடியட்டும், அது ரிலீஸ் வந்து பீஸ்ஃபுல்லா முடியட்டும். உயர்நீதிமன்றத்திலையும் உச்ச நீதிமன்றத்திலையும் நாங்கள் அனைவரும் நல்ல ஒரு ரிசல்ட் வரும்னு காத்துட்டு இருக்கோம். அது வரட்டும், வந்த பிறகு இது சம்பந்தம் விரிவா பேசுவோம். வேற எதுவும் இல்ல.
சார், காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை வந்துட்டு CBI வந்துட்டு பிஜேபியோட ஒரு பொலிட்டிக்கல் அக்ரிமெண்ட்ல இருக்கு, அதன் காரணமா தான் இந்த என்கொயரி நடந்தது.
இங்க பாருங்க, இது
CBI use பண்ணி BJP is pressuring you சொல்றாங்க.
இங்க பாருங்க, நாங்க இது சம்பந்தமா முத நாள் போனப்பே சொல்லியிருக்கோம். எது எங்களுடைய நிலைப்பாட்டில் எந்த வித மாற்றமும் இருக்காதுன்னு தெளிவாக போன தடவை நாங்க CBI இதுக்கு போனப்போ சொல்லியிருக்கிறோம். அதனால அதை மட்டுமே நீங்க எப்பயுமே எடுத்துக்கோங்க, அதை கடைசி கருத்தாக எடுத்துக்கோங்க. இதுல எங்களுடைய நிலைப்பாட்டில் எந்த வித மாற்றமும் இருக்காது. No, see one thing. See, any alliance, our leader will take a call. And anything, definitely we'll let the press know. And definitely we thank everyone who has supported our team.